இந்த பில்லு மட்டும் இது மட்டும் சார் உனக்கு சார். இது 4.5 1.5 ஏக்கர் சார் இது. ஆமாம் சார், இது ஊர் ஓட்டம் போல் இருக்குது சார். நல்லா நெல் போட்டிருக்காங்க பாருங்க சார். தெரியுதுங்களா சார் ஃபுல்லாகவே? ஆமாம், ஆனால் தண்ணிக்கெல்லாம் பஞ்சமே இல்லை சார். இப்போ தண்ணி தான் சார், சைட்டை சுற்றியுமே தண்ணி தான். ஆமாம் சார், அப்படியே ஃபுல்லாக நான் காமிக்கிறேன் பாருங்க சார். 1.5 ஏக்கர் இது நெல் போட்டிருக்காங்க. என்ன நெல்லுண்ணா?
இதா கார் கார் நெல்.
ஆ, கார நெல் சொல்லுவாங்க.
குண்டு குண்டு நெல்.
ஆனால் எங்கே பார்த்தாலும் தண்ணி தானா
தண்ணி தான். தண்ணிக்கு பஞ்சம் நம்ம ஏரியா
சார்? பாருங்க சார், தண்ணிக்கு பஞ்சம் இல்லை சார். எங்கே பார்த்தாலும் தண்ணி சார். தண்ணி நல்லா
தண்ணிக்கெல்லாம் பஞ்சம் கிடையாது. எவ்வளோ காய்ச்சல் இருந்தாலும் தண்ணி வந்து என்ன இருக்கும்.
அதான் அப்படியே இந்த வயல்வெளி ஃபுல்லாக சார். ஆமாம் சார், அப்படியே இந்த வயல்வெளி ஃபுல்லாக சார். ஆமாம் சார், 1.5 ஏக்கர் சார். அப்படியே இந்த வயல்வெளி ஃபுல்லாக தராங்க சார்.